சபேஷா, இனி உன்னை நான் எப்பதாண்டா பாப்பேன்னு இறுதி ஊர்வலத்துல கை குட்டையால கண்ணீரை தொடச்சு அழுதுருக்காரு தேவா. என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். தன்னுடைய சகோதரர் சபேஷுடைய இறுதி ஊர்வல வாகனத்துல அவருடைய முகத்தை பார்த்தபடியே தேவா கண்ணீர் விட்ட காட்சி வேதனையை ஏற்படுத்தியிருக்கு. தன்னுடைய வளர்ச்சிக்கு வித்திட்ட Sabesh இன்னைக்கு இல்லையே அப்படின்னு நினைச்சு கண்ணீரை தொடச்சபடி அவர் இருந்திருக்காரு. எம் சி சபேஷன், இவரை சபேஷ்னு எல்லாருமே சொல்லுவாங்க. உடல்நல குறைவு காரணமா சென்னையில அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை பிற்பகல் பன்னிரெண்டு பதினைந்து மணி அளவுல காலமாயிருக்காரு. இவருக்கு வயது அறுபத்தி எட்டு. Sabesh அவர்களுடைய இறுதி சடங்கு அக்டோபர் இருபத்தி நாலு மாலை மூணு மணி அளவுல நடந்திருக்கு வளசரவாக்கத்துல. இவர் தனது இரட்டை சகோதரர் முரளியோட இணைந்து Sabesh முரளி அப்படின்ற பெயர்ல தமிழ் திரையுலகில பிரபலமான இசையமைப்பாளரா வலம் வந்திருக்காரு. இவங்க இருபத்தைந்துக்கு மேற்பட்ட திரைப்படங்களுக்கு இசையமைச்சிருப்பாங்க. இவங்களுடைய இசையில வெளியான குறிப்பிடத்தக்க படங்கள் சமுத்திரம், தவமாய் தவமிருந்து, இம்சையரசன், இருபத்தி மூணாம் புலிகேசி, பொக்கிஷம், மாயாண்டி குடும்பத்தார், கோரிப்பாளையம், மிளகா மாதிரியானது. ஜோடி, அதாவது ஏ ஆர் ரகுமான் பாடல்கள் அமைத்த படம் ஆட்டோகிராஃப், அதுக்கடுத்து தலையங்கம், இரும்பு கோட்டை, முரட்டு சிங்கம் மாதிரியான படங்கள்ல பின்னணி இசையும் இவர் தனி முத்திரை பதிச்சிருக்காரு. இசையை தாண்டி பாடல்களும் பாடியிருக்காரு. கொத்தால் சவடி லேடி, அதாவது கண்ணெதிரே தோன்றினால் படத்துல இருக்க பாடல், ஓட்ட உடசல் பாடல், கோரிப்பாளையம், அப்படியே காத்தடிக்குது காத்தடிக்குது, நினைவிருக்கும் வரைன்னு நிறைய பாடல்களும் கொடுத்திருக்காரு. இவ்வளோ திறமையான நபர் இப்ப நம்மளுடைய மண்ணுலகில நம்ம கூட இல்லைங்க. நிறைய மனம் வருடக்கூடிய பேருந்து பயண பாடல்களை இவர் பாடியிருக்காரு. ஸோ இது எல்லாமே மறக்க முடியாத ஒன்றா இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அவரு நம்ம கூட இல்லைன்னும் போது அவருடைய படைப்புகளெல்லாம் தெரிய வருது. ஏன்னா நாம இளையராஜா அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சில இசையமைப்பாளர்களை மட்டும்தான் தெரிஞ்சு வச்சிருக்கோம். நிறைய பாட்டு நல்லா இருந்தா அவங்க தான் பாடியிருப்பாங்க, இசையமைச்சிருப்பாங்க அப்படின்ற கற்பனையிலேயே இருக்கும். நிறைய இந்த மாதிரி இருக்கக்கூடிய அண்டர் ரேட்டட் இசையமைப்பாளர்கள் தெரியாம போயிடுறாங்க. அவங்க இறக்கும் பொழுதுதான் அவங்க படைப்புகளே நம்மளால அறியப்படுது. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.